அனைவருக்கும் வணக்கம். Thanjavur தமிழ்ச்சங்கத்தின் இன்றைய நிகழ்வாக இந்த உரை அமைகின்றது. 2 நாட்களுக்கு முன்னாக தஞ்சையை அதனுடைய பெருமை யாவற்றுக்கும் காரணமாக இருந்த சோழ பேரரசன் மாமன்னன் ராஜராஜ சோழனுடைய பிறந்த நாள் விழா ஐப்பசி மாதம் சதய திருநாள், சதய நட்சத்திரம் கூடிய திருநாளிலே உலகம் முழுவதிலும் உள்ள தமிழ் மக்களால் நினைவு கூறப்பட்டு கொண்டாடப்பட்டது. கொரோனா தொற்று காரணமாக ஓரிரு நாட்கள் தள்ளி இன்றைக்கு அவன் கட்டிய தஞ்சை ராஜீஸ்வரம், தஞ்சை ராஜராஜீஸ்வரம் என்ற பெயருடைய பெரிய கோயில் அவனுடைய புகழ் உடம்பாக 1000 ஆண்டுகளை கடந்தும் நின்று தமிழர்களினுடைய தமிழ் இனத்தினுடைய பெரும்புகழை பறைசாற்றி கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான இந்த திருக்கோயில், இந்த திருக்கோயில் வளாகத்திலே இன்றைக்கு அதனுடைய இன்றைய பொறுப்பாளர்களால் அருமையாக அமைக்கப்பெற்று இது கொண்டாடப்பெற்று வருகின்ற நன்னாள். இந்த நன்னாளிலே தஞ்சாவூரிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அந்த சோழர் குடியினை, அதன் பெருமையினை, தஞ்சையின் அல்லது காவிரி டெல்டா என்கின்ற இந்த சமவெளி பிரதேசத்தின் புகழையெல்லாம் நான் அறிந்த வரையிலே புலப்படுத்தி வருகின்ற ஒரு சூழலிலே மாமன்னன் ராஜராஜ சோழனுடைய பெரும்புகழை உங்களோடு இன்றைக்கு அவனுடைய பிறந்த நாள் நினைவாக போற்றி கொண்டாடி நினைவு கூர்வதிலே பெருமையும் பெருமகிழ்ச்சியும் அடைகின்றேன். நண்பர்களே, மிக அழகான ஒரு வடிவத்தில் விளங்கியவன்தான் அருண்மொழி தேவன் என்ற வாலிப சிறுவனுக்கான பெயர் சூட்டலை கொண்டு விளங்கிய அந்த திருமகன் விளங்கினான். மிக மிக அழகான ஒரு பெருமகன். த ஹேண்ட்ஸம் பர்சனாலிட்டி என்று சொன்னால் அது நம்முடைய ராசராசனைத்தான் சார். அவனுடைய உருவச் சிற்பத்தை இன்றைக்கு நீங்கள் திருக்கோடிகாவலிலே யமனாக சித்தரிக்கப்பட்டு வருகின்ற அற்புதமான அந்த சிற்ப வடிவாக்கத்திலே கண்டு தெளியலாம். மிக மிக அழகான ஒரு வடிவம். வாலிப வயதிலே அவனுடைய தோற்றம் என்பது மிக அற்புதமான ஒரு வடிவமாக இருந்தது. அழகும் திருவும் அமைந்த பாதங்கள், திண்மையும் வன்மையும் சேர்ந்த கால்கள், ஆற்றலும் இயக்கமும் அமைந்த வல் இடை, அரையில் பட்டாடை, வயதுக்கு ஏற்ற சிறு தொந்தி, உரம் நிறைந்த பரந்த மார்பு, அகன்ற தோள்கள், வாகு வளையங்கள், இரும்பு போன்ற சலாகை கைகள், பாடகங்கள், சுட்டு முதல் சுட்டு விரல் மோதிரங்கள், அருளும் அன்பும் பண்பும் பக்தியுமாக அற்புதமாக கூப்பிய கரங்கள், இடையே கூப்பிய கரங்களுக்கு இடையே அருச்சிக்க அழகான தாமரை மலர், திண்ணிய கழுத்தில் காரை அணிகள், அறிவும் ஆற்றலும் நிறைந்த மதிமுகம், மதி போன்ற முகம், நிலாமுகம், ஏறத்தாழ ஒரு வட்ட வடிவம். அறிவும் ஆற்றலும் நிறைந்த அந்த மதிமுகம் வான்பிறை நெற்றியை கொண்டு விளங்குகிறது. எழ்பூ மூக்கு, வள்ளை காதுகள், தோளில் தோயும் குண்டலங்கள், கோவை செவ்வாய், பூவெனும் மூவாய், கொடுவாள் அல்ல தேள் கொடுக்கு மீசை, செங்கனி கன்னங்கள், கருணையும் வீரமும் பண்பும் பெருமையும் ஒருங்கே ஒளிரும் அகன்ற கண்கள், வில்லெனும் புருவங்கள், அடர்ந்த கருங்குழல், அளவான அரைவட்ட செருகலாக அந்த கூந்தல் முடியப்பட்டிருக்கிறது. அதன் உச்சியிலே அவனுடைய சிரசிலே இரண்டு பாதுகைகள், ஒசிந்த இடை, பக்தியின் குழைவு, சற்றே நொசித்த வலது முழங்கால், தமிழர்க்கே உரிய நிறம், நெடிதுயர்ந்த தோற்றம். இதுதான் தமிழகத்தின் மொய்த்து வளர் பேரழகு, மாண்பின் இலக்கணம். சேர பாண்டிய தெலுங்க சிங்களர்க்கும் யமனாக தோன்றி மரம் ஒழித்து மக்களுக்காக அறம் காத்து தன்னை நீதி வழுவாத யம தர்மனாக தம் ஆற்றலை மகிழ்ந்த அந்த மாமன்னனின், அந்த பேரரசன் ராசராச சோழனின் திருவுருவைத்தான் நம்முடைய திருக்கோடிகாவலிலே அவனுடைய வாழ்நாள் காலத்திலேயே உருவாக்கப்பட்ட அந்த சிற்ப திருமேனி என்பது இன்றளவும் சான்றாக நின்று அவனுடைய மொய்த்து வளர் பேரழகின் திருவுருவினை நமக்கு எடுத்து புகன்று சான்று காட்டி காலத்தை ஊடறுத்து நிற்கக்கூடிய சான்றாக விளங்குகிறது. நண்பர்களே, 14 அவனுடைய நினைவு நாள் நாம் கொண்டாட வேண்டும். அதாவது 1014 14ஆம் ஆண்டு தை மாதம் அவன் ஒரு 14ஆம் நாளிலே, வளர்பிறை 14ஆம் நாளிலே மறைந்து போனான், இயற்கையை அடைந்தான். அவனுக்கு ஒரு நினைவாலயம் அவனுடைய குடும்பம் வாழ்ந்த அந்த பகுதி பழையாறை, கும்பகோணத்திற்கு அடுத்திருக்கக்கூடிய பழையாறை பகுதியிலேயே இன்றளவும் நம்மிடையே புழக்கத்தில் இருந்து வரக்கூடிய அந்த ஒரு மரபு நிலையிலே அவன் சிவபக்தி பூண்டு ஒழுகிய பெருமகனாக விளங்கிய ஒரு காரணத்தினால் கைலாச பதவி அடைந்ததாகவே, கைலாசத்தை அவன் உடையவனாக திகழ்ந்த காரணத்தினால் அவன் புகுந்த, அவன் அடக்கம் செய்ய பெற்ற அந்த கோயில், அந்த பள்ளிப்படை சமாதி கோயில் என்பது கைலாசம் உடையார் கோயில் என்று வழங்க பெற்று வருகிறது. அவனுடைய அந்த பள்ளிப்படை கோயிலை நிர்வாகம் செய்து பராமரித்து வருவதற்காகவே காசியிலிருந்து அழைத்து வரப்பட்ட நூற்றுக்கணக்கான காசி பண்டிதர்களுக்கான குடியிருப்புகள் அந்த கோயிலை சுற்றி உருவாக்க பெற்ற நிலையினை இன்றளவும் மாறாத வரலாற்று சுவடாக நீங்கள் கண்டு மகிழலாம். அத்தகைய பெருமை வாய்ந்த 1014 இந்த பூத உடலை நீத்து புகழ் உடம்பிற்கு சொந்தக்காரனாகிய அந்த மாமன்னன் கடைசி ஒரு 7-8 ஆண்டுகள் முழுக்க முழுக்க ஒரு ராஜ யோகியாக பாசுபத சைவ நெறியை மிகவும் பின்பற்றியவனாக, அவனுடைய குரு நாதர்கள் கருவூர் தேவரும் சீன தமிழ் யோகி போகி என்கின்ற போகர் கண்டு காட்டிய அந்த பாசுபத நெறியை பின்பற்றியவனாக அவன் வாழ்ந்து மறைந்தான். அவனுடைய அருள் ஆட்சி என்பது அவன் இறந்த பிறகும் 1000 ஆண்டுகளை கடந்த பிறகும் கூட சோழ நாட்டு மக்களை காத்து வருகிறது என்று சொன்னால் மிகையல்ல. அதனை பற்றி விரிவாக என்னால் பேச முடியும். இன்றளவும் கூட தஞ்சையினுடைய வலிமை என்பது போர் குற்றங்கள் அல்லது போர் அழிவு என்பதற்கு தப்பி நிற்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்ததாக இருப்பதற்கு அடிப்படை காரணமாக திகழ்வது நம்முடைய பேரரசன் ராசராசனுடைய புகழ் உடம்பாக நிற்கக்கூடிய தஞ்சை பெருங்கோயில் என்று சொன்னால் அது மிகையல்ல. அந்த நிலையிலே அவனுடைய பிறப்பு எந்த ஐப்பசி மாதம் சதய நாளிலே விளங்கிற்று என்று பார்த்தால், ஏறத்தாழ 1984-85 தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்திலே அது குறித்தே ஒரு பெரிய கருத்தரங்கு அனைத்துலக நிலையிலே நடத்தப்பெற்றது. பன்னாட்டு அறிஞர்களும் மிகப்பெரிய அறிஞர்கள் வடபுலத்திலிருந்தும் தென்புலத்திலிருந்தும் மேநாடுகளிலிருந்தும் வந்து குழுமி ஒரு முடிவுக்கு வந்த அற்புதமான ஒரு கலந்தாய்வு கூட்டம் அது, கருத்தரங்கம். அந்த கருத்தரங்கிலே உறுதி செய்யப்பெற்ற ஒரு கருத்து, 944 ஐப்பசி மாதம் சதய நாள் அன்று நம்முடைய மாமன்னன் ராசராச சோழன் இரண்டாம் பராந்தகன் என்ற சுந்தர சோழனுக்கும் வானவன் மாதேவி என்ற திருக்கோவலூர் பரம்பரையை சார்ந்த, அதாவது மலையமான் இனத்தை சார்ந்த அந்த பெருமகளுக்கும் குழந்தையாக பிறந்தான் என்று எல்லா நம்முடைய திருவாலங்காடு செப்பேடுகள், கரந்தை செப்பேடுகள், அவனுடைய ஒரு சில கல்வெட்டுக்களும் அதனை புகழ்கின்றன. அந்த ஐப்பசி மாச சதய திருநாள் 944 என்பதனை உறுதி செய்த அந்த ஆய்வு அறிஞர்களின் கருத்தின் அடிப்படையிலே நாம் அளவீடு செய்தால் இன்றைக்கு அவனுடைய அந்த பிறந்த நாள் விழாவாக நாம் கொண்டாடக்கூடிய ஒரு நாள் எது என்றால் இன்றைக்கு 1076வது ஆண்டாக அது மலர்கிறது. 1076 ஆண்டுகள் கடந்த பிறகும் கூட மேன்மேலும் வளர்ந்து வரக்கூடிய புகழ் உடம்பினனாக திகழக்கூடிய அந்த மாமன்னன் நம்முடைய முன்னோன் என்று சொல்வதிலே ஒவ்வொரு தமிழ் மகனும் பெருமையும் பெருமிதமும் பீடும் பெற்ற நிலையினை உருவாக்கம் கொள்ள வேண்டும் என்பது இத்தகைய விழாக்கள் எடுப்பதனுடைய நோக்கமாகும். நமக்கு ஒரு நீண்ட பாரம்பரியம் உண்டு, ஒரு மரபு பெருமை உண்டு என்பதனை எடுத்து நிறுவி காட்டியவன் தமிழ் இனம், தமிழ் பேசக்கூடிய அத்துணை தமிழ் மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு முகவரியாக, முன்னோனாக, பாரம்பரியத்திலே முதல்வனாக திகழ்ந்த ஒரு பெருமன்னன் யார் என்றால் நம்முடைய பேரரசன் ராசராசன் என்பதனை நினைவு கொள்ள வேண்டும். அவன் பட்டம் சூட்டிக் கொண்ட அரியணை ஏறி ஆட்சியினை திறம்பட நடத்த தொடங்கிய நாள்தான் அது 18 அதாவது 18/7/985 என்கின்ற ஒரு நாள். 985 சூலை மாதம் அவன் ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட அந்த நட்சத்திரம் நாள் ஒரு சனிக்கிழமை, தேய்பிறையிலே சனிக்கிழமை புனர்பூச நட்சத்திரம் கூடிய ஒரு நன்னாளாக திகழ்கிறது. அந்த நாளிலே முடி புனைந்து சோழ பேரரசினை உருவாக்கம் செய்து தன்னுடைய அரும்பெரும் புதல்வனையும் ஈன்று அவன் வழியாகவும் சோழ பேரரசையும் சோழ பெருமக்களினுடைய வளம் நிறைந்த நலம் நிறைந்த பெருவாழ்க்கையையும் கலை நலம் மிக்க ஒரு பெரும் பேரரசினை உருவாக்கி காட்டிய ஒரு பெருமகன் நம்முடைய ராசராச சோழன். அவனுடைய அந்த ஆட்சி புரிந்த அல்லது முதல் ஆட்சி திறம் மிக்க அந்த முதல் நாள் முதலாக கணக்கிட்டு பார்த்தால் நமக்கு 1035வது ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. எனவே அவன் முடிசூட்டி ஆட்சி புரிய தொடங்கிய நாள் முதலாக கணக்கீடு செய்கின்ற பொழுது இன்றளவிலே 1035 ஆண்டுகள் எனவும், அவன் பிறந்த நாளை தமிழ் பல்கலைக்கழக கருத்தரங்கிலே உறுதி செய்தவாறு 944 என கொண்டு அதன் வழியிலே நாம் கணக்கீடு செய்கின்ற பொழுது 1076 ஆண்டுகள் அவன் பிறந்து இன்றளவும் நாம் நினைவு கொண்டு அவனை போற்றி புகழ்ந்து வருகிறோம் என்பதனை நாம் சிந்திக்க வேண்டும். அந்த நிலையிலே தமிழ் இனத்திற்கு என ஒரு அடையாளமாக திகழ்ந்த ஒரு மாமன்னன் ராஜராஜ சோழன் என்று சொன்னால் தமிழ் பேசுகின்ற மக்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் நினைவு கூறப்பட வேண்டிய ஒரு பெருமன்னன். ஆட்சி திறம் ஒரு புறம், குடிமக்களுக்காகவே கோலோச்சி வாழ்ந்தவன் என்ற ஒரு ஆட்சி திறப்பாட்டில் மக்கள் நலம் நிரம்பிய ஒரு ஆட்சி திறத்தை படைத்து காட்டிய பெருமகன். கலை வளங்களையெல்லாம் தஞ்சைக்கு மட்டுமல்ல தமிழகத்திற்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமகன். தனக்கென எதையும் எந்த பெருமையையும் புகழையும் கூட தம்முடைய வாழ்க்கையிலே அவன் சேர்த்து பார்க்க விரும்பாத ஒரு ராஜ யோகியாக திகழ்ந்திருக்கிறார். வெற்றியினால் குவிக்கப்பட்ட பெரும் பொருளை தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் என்ற நவரத்தின குவியல்கள் கூட அத்துணையையும் தனக்கு அந்த வெற்றி சிறப்பினை ஈட்டி தந்த கருணை மழையாக பொழிந்து அருளிய தான் நம்பிக்கையோடு வழிபாடு செய்த அந்த சிவபெருமானுக்கே அவன் அதனை படைத்து மகிழ்ந்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த பெருமித உணர்வினை, அந்த பற்றற்ற துறவி போன்ற ஆட்சித்திறம் மிக்க ஒரு ஆட்சியாளனை உலகில் வேறு எந்த பேரரசிலும் நாம் காண முடியாது. பேரரசனாக இருந்த பொழுது கூட ஒரு துறவியைப் போல வாழ்ந்திருக்கிறான். ஒரு துறவியைப் போல வாழ்ந்திருந்தாலும் கூட தம்முடைய மக்கள், தன்னுடைய சோழ நாட்டு மக்கள் அல்லது தன்னால் வெற்றி கொள்ளப்பட்டு ஆளப்பட்டு வரக்கூடிய அத்துணை மக்களுக்கும் அவர்கள் நிறைந்த ஒரு வாழ்வினை வாழத்தக்க நிலையிலே அடிப்படை குடிமை தேவைகள் அத்துணையையும் படைத்து நிறுவி அவர்களுடைய மன மகிழ்ச்சிக்காக ஆங்காங்கே அன்றைக்கு பல்துறை களஞ்சியமாகவும் பயன்பாட்டு இயக்க அரங்கமாகவும் திகழ்ந்து கொண்டிருந்த திருக்கோயில்களை படைத்து நுண்கலைகளையும் படைப்புக் கலைகளையும் நிகழ்த்துக்கலைகளையும் அங்கே படைத்து காட்டி அந்த மக்களை அவர்களுடைய உடல் நலம், மனநலம் யாவற்றையும் நலமாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அவன் அமைத்து தந்து அருளி செய்திருக்கிறான். இத்தகைய அருளி செயல் என்பது இந்திய திருநாட்டிலே மட்டும் அவன் அமைத்துக் கொண்டான் இல்லை. தானும் தன்னுடைய மகன் ஆற்றல் வாய்ந்த முதலாம் ராசராச சோழதேவனுடைய அந்த பங்களிப்போடு கூடியதாக தென்கிழக்கு ஆசிய நாடுகள் அத்துணையிலேயும் அவன் வெற்றி கொண்ட பகுதிகள் அத்துணையிலேயும் பரவலாக்கம் செய்து அந்த மக்களையும் கடைத்தேற்றம் செய்திருக்கிறான் என்பது இன்றளவும் நீங்கள் தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலே பயணிக்கின்ற பொழுது அந்த மக்கள் கொண்டாடுகின்ற விழாக்களின் வாயிலாக நாம் காண முடிகிறது. அவர்கள் கால ஓட்டத்திலே ஏதேதோ வகையிலே சற்று புறநிலையிலே மாறியிருந்தாலும் கூட, உடல் அளவிலே மாறியிருந்தாலும் கூட, உள்ளத்து அளவிலேயும் அவர்களுடைய பழக்க வழக்க நெறிமுறைகளினாலும் அவர்கள் அடிப்படையிலே சோழர்களின் கலை பண்பாட்டு சின்னங்களை கொண்ட சோழ குடிமக்களாகவே திகழ்வதை நீங்கள் ஜாவா சென்றாலும் சரி, ஜாவா சுமத்ரா சென்றாலும் சரி, அல்லது மலேசிய திருநாட்டிலும் சரி, பர்மா, அதே போல சூலவேசி, வேலி ஐலண்ட், தாய்லாந்து, நம்முடைய வியட்நாம் வரையிலே நீங்கள் தொடர்ந்து கண்காணித்து வந்தீர்களேயானால், கூர்மையான நோக்கோடு காண்பீர்களேயானால், ராஜராஜ சோழனுடைய தாக்கமும் ராஜேந்திர சோழனுடைய தாக்கமும் அவர்களுடைய ஆட்சி திறத்தினாலே அங்கே தன்னுடைய வணிகத்தை பெருக்கி வாழ்ந்த பெருமக்களாகிய நம்முடைய தமிழக வணிகர்களின் வாயிலாகவும் அந்த கலை பரவலாக்கம், சோழ நாட்டு கலை பரவலாக்கம் என்பது பண்பாட்டு ஒரு படையெழுச்சியாகவும் அங்கே சென்று வென்று நிலைவேற்று தன்மையோடு காலத்தை ஊடறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களின் வாழ்வியல் நெறிகளாக இருப்பதை நாம் இன்றும் கண்டு மகிழலாம். ஆனால் உண்மையான இந்த பேரரசுக்கு படைப்பாக்கம் செய்து தந்த ஒரு இந்திய பேரரசனாக விளங்கக்கூடிய the great என்கின்ற அடைமொழிக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய இந்த ராசராச சோழனையும் ராஜேந்திர சோழனையும் RC Majumdar போன்ற பேரறிஞர்கள் ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு முன்னே கூட அடையாளம் கண்டு அவர்கள் எழுத்திலேயும் கருத்திலேயும் பதிவாக்கம் செய்த பிறகு கூட தமிழகத்திலிருந்து ஒரு முனைப்பான எழுச்சி என்பது எழுந்து இந்த இருபெரும் உண்மையான பேரரசர்களை உலகிற்கு அடையாளம் காட்ட ஏனோ தயங்கி தயங்கி நிற்கின்றனே என்று வருந்தி உண்மையிலேயே அதற்கான முயற்சியினை நம்முடைய தமிழ் பெருமக்கள், தமிழ் பெருமக்களுக்கான அமைவுகள், அமைச்சுகள் அத்துணையும் ஒரு சேர முனைந்து இந்தியாவின் இரண்டு பேரரசர்கள் the great என்கின்ற அந்த முன் அடைக்கு சிறப்பு சொந்தக்காரர்களாக திகழக்கூடிய கடல் கலந்தும் பிற நாடுகளிலேயும் இந்திய ஒரு பேரரசை பரவலாக்கம் செய்த வெற்றியாளர்கள் முதலாம் ராசராச சோழதேவர் என்கின்ற ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழதேவர் என்கின்ற ராஜேந்திர சோழ பெருமகனையும் உருவாக்கம் செய்வது மட்டுமல்ல, உறுதியாக்கமும் செய்து வரலாற்று பதிவுகளிலே படைப்பாக்கம் செய்ய வேண்டும் என்பதை இந்த ஒரு நன்னாளிலே Thanjavur Tamil Sangam-த்தினுடைய ஒரு பணிந்த வேண்டுதலாக படைத்து உரிய பெருமக்கள் இதனை எடுத்து முன்மொழிந்து தக்க செயல்களை புரிந்து ஆவன செய்து அரும்பெரும் துணையோடு இதனை ஆக்கம் செய்து அந்த பெருமக்கள் தமிழ் பெருமன்னர்கள் இருவருக்கும் உரிய அடையாளங்களை, உரிய தகுதிகளை, அவர்கள் பெற்றிருந்த தகுதிகளை மட்டும் உலகறியச் செய்வோம் என்ற நிலையிலே உங்களை பணிந்து வேண்டி இந்த நன்னாளிலே பேரரசன் ராசராச சோழனுடைய அருள் ஆட்சியும் கருணையும் தமிழ்குடி மக்கள் அத்துணை பேருக்கும் அமைந்து அவர்கள் நலமும் வளமும் யாவும் பெற்று திகழ எல்லாம் வல்ல தஞ்சை பெருவுடையாரை வணங்கி பேரரசன் ராசராச சோழனின் புகழ் வாழ்க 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 என்று சொல்லி வெற்றிவேல் வீரவேல் என்ற சோழ பெரும்படையினுடைய அந்த முழக்கத்தையும் சொல்லி நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.